இளைஞர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும் உங்களை. CAA 3 Article 370, அதுக்கப்புறம் வந்து SIR, இதெல்லாம் அந்த ஓட்டு சோரின்னு மக்களை வந்து ஏமாத்திடலாம். மக்கள் முட்டா பயலுக, மக்களுக்கு அறிவு கிடையாது, நேரம் கிடையாது போய் ஒரு விஷயத்தை தேடி கண்டுபிடிச்சு உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதனால ஈஸியாக ஏமாத்திடலான்னு இது போன்ற அரசியல்வாதிகள் உங்களை ஏமாத்த பார்க்குறாங்க. நீங்கள் கூகுளில் போய் இதை போட்டு பாருங்க, ஒரு 15 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, இது உண்மையா அப்படிங்கிறத பாருங்க. இன்னைக்கு நம்மளுடைய நாடு ஒரு வேகமான முன்னேற்ற பாதையில் போடுது. உலக நாடுகளில் நீங்கள் நல்லா கவனிக்கணும், அமெரிக்காவினுடைய எப்போவுமே கேம் பிளான் எப்படின்னா, ஒரு நாட்டை ஆக்கிரமிக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆட்சியர் மீது ஒரு அவ நம்பிக்கையை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவாங்க. இது மோடிக்கு 2014லேருந்து நடந்துகிட்டு இருக்கு. மோடி 2014ல பிரைம் மினிஸ்டராக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்ச அமெரிக்கா அவர் ஆல்ரெடி 2008லேயே பேன் பண்ணிடுறாங்க. நீங்கள் இவனை எப்ஸ்டீனை வந்து எப்படி பார்க்க முடியும்? அமெரிக்காவை பேன் பண்ணி வச்சிருந்தாரு. மோடி அவர்களுக்கு ஒரே ஒரு நாட்டுக்கு தான் போக வாய்ப்பு கிடைச்சி, சைனா மட்டும்தான். அமெரிக்கா வந்து அவரை பேன் பண்ணி வச்சிருந்தது. ஸோ அப்பேற்பட்ட அமெரிக்கா கெஸ் பண்ணி தான் மோடியை வந்து அன்னைக்கே பேன் பண்ணாங்க. ஆனால் 2014 அவர் பிரதமர் ஆனதுலேருந்து பாருங்களேன், அவர் பொண்டாட்டியை விட்டு வந்துட்டாருன்னு ஒரு கேம்பெயின். மக்களுக்கு ரியாலிட்டி புரிஞ்சிருச்சு. சைல்டு மேரேஜ், ஏன்ப்பா சைல்டு மேரேஜை நம்ம எதிர்த்துட்டு இருக்கோம் இன்னும்? அது அவர் பண்ணது கரெக்டு தான். சைல்டு மேரேஜை வந்து அந்த அம்மாவுக்கு இவர் மேலே பக்தி, அதனால அவங்க வேற கல்யாணம் பண்ணிக்கல. சரி, அடுத்தது என்ன சொன்னாங்க? 8 லட்ச ரூபா கோட்டு போடுறாரு, 75 லட்ச ரூபா காளான் சாப்பிட்றாரு, 1000 கோடிக்கு வீடு கட்டுறாரு. எப்பா 1000 கோடிக்கு வீடு நரேந்திர மோடி. இப்படி தொடர்ந்து CAA ரஃபேலில் வந்து ஊழல் பண்ணிட்டார். அப்புறம் ராகுல் காந்தி போய் மன்னிப்பு கேட்டார் ரஃபேல் சௌக்கிதார் சோர் விஷயத்தில் நம்ம பார்த்தோம். SIR முஸ்லீம் எல்லாம் வெளில அனுப்பிடுவாங்க, CAA முஸ்லீம் எல்லாம் வெளில அனுப்பிடுவாங்க. இப்படி பொய் சொல்லி பொய் சொல்லி அந்த பொய் வரிசையில் இது இப்படி மோடி மேலே அவநம்பிக்கை ஏற்படுத்தினா, மக்களுக்கு முதல்ல பிரைம் மினிஸ்டர் மேலே அவநம்பிக்கை ஏற்படுத்தினால்தான் உள்நாட்டு கலவரத்தை செய்ய முடியும். இன்னைக்கு உலகத்திலேயே அப்ரூவல் ரேட்டிங் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் மோடி தான். அந்த அப்ரூவல் ரேட்டிங்கை 40க்கு கீழே கொண்டு வரணும், அவர் 70லேயே மெயின்டைன் பண்ணுறாரு. 70ல் மெயின்டைன் ஆனால் அந்த நாட்டில் உள்நாட்டு கலவரம் பண்ண முடியாது. எப்படி 40 கீழே கொண்டு வருது? சரி, எப்ஸ்டெயின் கொண்டு வருவோம், அவர் பேர் எங்கேயாவது சேர்த்து எடுத்துகிட்டு வருவோம். தமிழ்நாட்டில் நம்ம பார்த்தோம் மீட்டு. ஒரு காலத்தில் மீட்டூவோட சேர்ந்து எந்த பேர் வந்தாலும் அது இருக்கா இல்லையான்லாம் மக்கள் ஆராய்ச்சி பண்ணலாம், அவன் அப்படிதான் அப்படின்னு ஆண்களை வந்து தவறாக பேசுறதை நம்ம பார்த்தோம். அது மாதிரி தான் வெளிநாட்டில் எப்ஸ்டெயின். ஸோ அந்த விஷயத்தை முயற்சி பண்ணாங்க, மீண்டும் ஃபெயிலியர் ஆயிருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்ப காலகட்டத்தில் இந்தியாவினுடைய இளைஞர்கள் அறிவாளிகள், உங்களுடைய பொய்களை நம்ப தயாராக இல்லை, எதிர்கட்சியினுடைய பொய்களை நம்ப தயாராக இல்லை, அமெரிக்காவினுடைய பொய்களை நம்ப தயாராக இல்லை. எங்ககிட்ட ஃபோன் இருக்குது, கூகுள் இருக்குது, நாங்கள் போய் ரிசர்ச் பண்ணுறோம், கண்டுபிடிக்கிறோம், எடுத்து சொல்கிறோம்.